வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, நம்ம வந்து தொடர்ந்து வந்து செடி கட் பண்ணிவிட்டு அடி உரம் பற்றி நம்ம நிறையா பேசிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வீடியோ, 7-8 வீடியோக்கு மேலவே இதை பற்றி பேசியிருந்தோம். இப்போ இந்த அடி உரம் போட்டதுக்கப்புறம் ரிசல்ட் வந்து இப்படி வந்திருக்கு. நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த மாதிரி வந்திருக்கு. துளிரும் கூடவே சேர்த்து அரும்பும் வந்திருக்கு. இப்போ என்னுடைய அசம்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் தேதி வந்து அறுவடை ஸ்டார்ட் ஆகிறதுக்கான நிறையா வாய்ப்பு இருக்குது. ஜனவரி 2026 1ஆம் தேதியோ இல்லை ஃபஸ்ட் வீக்கில் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எல்லாமே அரும்பு துளிரோடு சேர்த்து அரும்பும் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த மாதிரி அரும்பும் துளிரும் ரெண்டுமே ஒன்றா சேர்த்து வரும்போது நம்ம டிஃபால்ட் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மருந்து புழு மருந்து நம்ம கண்டிப்பாக அடித்தே ஆகணும். அது வந்து நேற்று வந்து நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து தெளிவாக போட்டிருந்தேன். இன்செக்ட் ஆன ஃபங்கஸ்க்கு வந்து என்ன மாதிரி மருந்து இருக்குன்றது நான் சொல்லியிருந்தேன். ரெனோஃபின், மவுண்டோ, ரோவரெக்ஸு இதெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நேற்று வீடியோ பாருங்கள். இல்லை யாருக்காவது அடி உரம் என்ன பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுக்கு முந்தின இருக்கிற வீடியோலாம் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். புதுசாக பார்க்குற நண்பர்கள், ரெகுலராக பார்க்குற சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் நம்ம என்ன பண்ணுங்கிறத தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரே டாபிக் வந்து பல தடவை ரிப்பீட் பண்ணும்போது நம்ம நான் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சோர்வை ஏற்படுத்துங்கிறதுனால நம்ம இன்றைக்கி வந்து புதுசாக போகிற டாப்பிக்கில் பார்த்துருவோம். இந்த மாதிரி நம்ம துளிரும் அரும்பும் சேர்ந்து வரும்போதுங்க நம்ம இதை வந்து மெயின்டைன் பண்ணணும். அதாவது கீழே எப்படி நம்ம உரம் கொடுத்து செடியை பூஸ்ட் பண்ணுறோமோ அதேமாதிரி இலை வழியாக நம்ம வந்து மருந்து தரோம். அந்த மருந்து அப்சர்வ் பண்ணி அதில் இருக்கிற பூவை வந்து பூஸ்ட் பண்ணும். அந்த மாதிரி நம்ம மேலே ஸ்ப்ரே பண்ணுறது என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அமினோ ஆசிட் வந்து ஃபென்டா ப்ளஸும், சீவீட் எக்ஸ்ட்ராக்ட் அது வந்து எக்ஸோடிஸும், அதுக்கப்புறம் நுண்ணூட்டச்சத்து கலவை மைக்ரோ நியூட்ரியன்ட் அதில் வந்து ஒரு 10-12 வகையான நியூட்ரிஷன் அதில் இருக்கும் கலவையோட அது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சல்ஃபர் வந்து நம்ம இதனால் சேர்த்துக்கிறோம். பெருவிட்டு பூ இருக்கும், வெள்ளை கலரில் பூ இருக்கும். பூ வந்து நல்லா பூஸ்ட்டாக இருக்கும், பொடி மல்லியாக இருக்காது, நல்லா குண்டு குண்டாக இருக்கும். இதில் வந்து சல்ஃபர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பண்ணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா செடியை வந்து பச்சை கலரில் வச்சுருக்கோம். எக்ஸோடிஸும் கிட்டத்தட்ட சீவீடும் அமினோவும் போடுற முக்கியமான காரணம் செடி வந்து பார்த்திங்கன்னா செழிப்பாக இருக்கும். செடியில் வந்து பச்சை கலர் வந்து நல்லா பச்சை கட்டியிருக்கும். அதனுடைய இலைகள் ப்ளஸ் அதனுடைய தண்டு அதனுடைய எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். பூ வந்து நல்லா அறுவடை கொண்டு வந்து தரும். இதெல்லாம் நம்ம எப்போ அடிக்கணும்னா இந்த மாதிரி அரும்பு வர சமயத்தில் அடிக்கணும். அரும்பு வராத சமயத்தில் நம்ம வந்து அடிக்கணும் அப்படின்னா எம்என் மிக்சரும் ஆல் 99 இந்த மாதிரி கலவையெல்லாம் நம்ம சேர்த்து கொஞ்சம் ஜிப்ராலிக் ஆசிட்டு இதெல்லாம் நம்ம சேர்த்து அடிக்கும்போது துளிர் வந்து நல்லா மேலே வந்து எக்ஸ்போஷர் ஆகும். துளிர் வந்ததுக்கு பிறகு நம்ம கண்டிப்பாக அமினோ ஆசிடும் சீவீடும் கண்டிப்பாக சேர்க்கணும். அதான் வந்து ஃபேண்டாப்ளஸும் எக்ஸோடிஸும் நான் கொடுத்துருக்கோம்.
இது எல்லாமே வந்து நம்ம கலந்து நம்ம மிக்ஸ் பண்ணி அடிக்கும்போது அதனுடைய வேகம் வந்து இன்னும் அதிகப்படுத்தும், ப்ரொடக்ஷன் வந்து கூட்டி கொடுக்கும். ஏதாவது கண்டிப்பாக இது கூட நம்ம ஃபங்கஸ் அண்ட் இன்செக்ட் மருந்து கண்டிப்பாக சேர்த்து தான் இது கொடுக்கணும். ஏன்னா இப்போ நம்ம அரும்பு வந்ததுக்கப்புறம் நம்ம வாரத்துக்கு ஒரு மருந்து நம்ம கொடுத்தோம்னா கண்டிப்பாக இது வந்து இந்த செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கேட்காது. 2 தடவை நம்ம கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஏன்னா என்னோடய சொந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன். பல தடவை வந்து நான் வந்து பல பூக்களை வந்து அப்படியே வேஸ்ட்டாக செடியிலேருந்து உருவி போட்டிருக்கேன். அதுக்கு முக்கிய காரணம் மொக்குப்புழு. அதனால் நம்ம ஒரு தடவை மொக்குப்புழு வந்துட்டால் அதுக்கப்புறம் அதை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து காட்டுத்தீ மாதிரி நம்மளால் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப சிரமம். ரொம்ப பொருளாதார செலவாகும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. இது எக்ஸ்ட்ரீம் லெவலில் போகும்போது மவுண்டோ, அதுக்கப்புறம் சீவீடு, சாரி சீவீடு கிடையாது, மவுண்டோ, கிரேசியா, அதுக்கப்புறம் சிமோடிஸு, இன்னொன்று மருந்து இன்சிபியோ, இந்த மாதிரி மருந்துகளை அடித்தா தான். அதெல்லாம் பார்த்திங்கன்னா சும்மாவே ஒரு 100 கிராமே 2000 ரூபாய் 1000 ரூபாய் இருக்காது. அவ்வளோ விலை உயர்வான ஒரு மருந்து. அந்த மருந்தெல்லாம் நம்ம 1க்கு 2-3 தடவை அடித்தா தான் அது வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் வரும். ஏற்கனவே மொக்கு புழுவால் பாதிக்கப்பட்ட பூ வந்து போனது போனது தான், அது யாராலும் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் மொக்கு வந்தது, இப்போ மொக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம கண்டிப்பாக இதை சேர்த்துக்கிட்டு பூச்சி மருந்து வந்து நம்ம வாரத்துக்கு 2 மருந்து கண்டிப்பாக நம்ம அடித்தே ஆகணும். இதில் வந்து மாற்று கருத்து இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இரண்டாவது நான் வந்து முக்கியமான ஒரு தகவல் சொல்லணும்னு விரும்புகிறேன். என்னன்னா, நம்ம சேனலில் சொல்கிற எல்லா தகவலும் பார்த்திங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு விவசாயி. எனக்கு வந்து எந்த ஒரு லாபமும் நஷ்டமும் உள்நோக்கமும் எனக்கு கிடையாது. என்னுடைய ஒரு தார்மீக எண்ணம் என்னன்னா, ஒரு நம்ம பண்ணுற அந்த வேலை, அந்த வேலையோடு சேர்த்து எனக்கு வர அந்த ரிசல்ட்டு நான் எப்படி பண்ணேன் என்ன பண்ணேன்றதை அப்படியே எனக்கு தெரிஞ்சது அப்படியே உங்கள்கிட்ட அப்படியே ஷேர் பண்ணுறேன் இல்லையா. எனக்கு வந்து ரிசல்ட் நல்லாயிருக்கு, இன்கம் இருக்குது, நம்ம அடிக்கிற மருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் அவுட் ஆகுது. அதனால் நம்ம சூஸ் பண்ணுறோம், இது இந்த மருந்து நம்ம சூஸ் பண்ணுறோம். எந்த மருந்தும் ட்ரையல் அண்ட் எரர் அந்த மெத்தடில் நம்ம சொல்கிறது கிடையாது. ஒரு வேளை நான் ட்ரையல் பார்த்து எனக்கு செட் ஆகலைன்னா அந்த மருந்து நான் இதில் சஜஸ்ட் பண்ணுறதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இது வந்து ஃபில்ட்ரேஷன் பண்ணி தான் இந்த மருந்து வெளியில் வருது. இது ஜஸ்ட் லைக் தட்னு சொல்லிட்டு எல்லாமே உங்கள்கிட்ட சொல்லிவிடுவாங்க. ஒரு விவசாயியோ இல்லை ஒரு பெரும் விவசாயியோ இல்லை ஒரு மருந்து கடை வச்சுருக்குறாங்க அவங்களோ இவ்வளோ தெளிவாகவும் இவ்வளோ டிரான்ஸ்பரன்சியாகவும் இப்படி உங்கள்கிட்ட உட்காந்துலாம் சொல்ல மாட்டாங்க.
இந்த தகவல் சொல்கிறதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு கடினமான உழைப்பு இருக்குது எனக்கு. நான் ஒரு வீடியோ எடுக்கணும், எடிட் பண்ணணும், அந்த வீடியோவுக்கு தேவையான உங்கள்கிட்ட மருந்து என்னென்ன மருந்துங்கிறத பற்றி நான் உங்கள்கிட்ட புரிகிற மாதிரி நான் சொல்லணும் இல்லையா? எனக்கு புரிஞ்சால் மட்டும் போதாது, உங்களுக்கும் புரிகிற மாதிரி அதுக்குள்ளே என்ன கண்டென்ட் இருக்குது, அந்த கண்டென்ட் வந்து எப்போ அடிக்கணும், ஏன் அடிக்கணும், அடித்தா என்ன லாபம் நஷ்டம், இதெல்லாம் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லணும். இதை பண்ணுறதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ்ஸு டைம் இருக்குது. இதெல்லாம் எடுத்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா நிச்சயமாக இதில் வந்து 0% எனக்கு வந்து லாபம், எனக்கு வந்து அது தேவையில்லை. என்னால் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு 10 பேர் நல்லா இருக்கணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. நான் இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சமீப காலமாக நானும் யூடியூப் சில நேரங்களில் பார்க்குறது உண்டு, டைம் கிடைக்கும் போதெல்லாம் பார்க்குறது உண்டு. இப்படி பார்க்குற சமயத்தில் தான் எனக்கு புரிய வருதுங்க, அவங்க சொல்கிற தகவலும் அந்த ஒரு விவசாயிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாதுங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியான மருந்தாக சொல்கிறது, அந்த மருந்து ஏன் அடிக்கணுங்கிறத காரணம் இல்லாமல் சொல்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி ஒரு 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 நிலைமைக்கு அவங்க போயிடுறாங்க. அது போனதுக்கப்புறம் எப்படி அவங்க வந்து ட்ரையல் பண்ணுறாங்கன்னா, அந்த மருந்து நம்மக்கிட்ட கொடுக்குறது, அதில் பணம் பார்க்குறது, பணம் பார்த்துட்டு அது மூலிமா அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கின்னு அவங்க அப்கிரேட் ஆகிறாங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான முறைன்றது எனக்கு தெரியலைங்க. அதனால் விவசாய பெருமக்கள் அத்தனை பேரும் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து நம்ம சேனலை பாருங்கள், இல்லை பார்க்காட்டி கூட போங்க, எனக்கு அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் எங்கேயும் போய் வந்து கண் மூடிட்டு நம்பி யார்கிட்டையும் போயிட்டு பணம் வந்து அளவுக்கு அதிகமாக கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ஏன்னா நல்ல மருந்து கடையும் இருக்குது, பணம் பார்க்குற மருந்து கடையும் இருக்குது. ஐடென்டிஃபை பண்ணுங்கள். வாங்கும்போது அந்த கெமிக்கல் பேரோட சொல்லி கெமிக்கல் பேரோட கேட்டு வாங்குங்க. அவங்க ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க, நான் ஏதோ ஒன்று கொண்டு வந்து அடிக்கிறேங்கிற அந்த நிலைமைக்கு போயிடாதீங்க. ஏன்னா நானும் ஆரம்ப காலகட்டத்தில் அப்படி அனுபவப்பட்டவன் தான். ஏன் வாங்குகிறோம், எதுக்கு வாங்குறோம்லாம் தெரியாதுங்க. ஆனால் ஒரே ஒரு ஒரு என்ன இருந்ததுன்னா ஒரு குறிக்கோள், எப்படியாவது மல்லி போட்டு ஜெயிச்சிடணுங்கிறதுனால அவங்க என்னென்ன சொன்னாங்களோ எல்லாம் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு அடிக்கிறது. இதை வாங்கி அடிங்க சார் சூப்பராக வரும், அது வாங்கி அடிங்க அது சூப்பராக வரும், இப்படி அடிங்க, ஓ அது வரலையா, ஓ இப்படி வரலையா, நம்மக்கிட்ட வருத்தப்படுவாங்க. சரி ஓ வருத்தப்படுறாங்களே, இன்னொரு மருந்து வாங்கிட்டு வந்து அடிக்கிறது. 10 பைசா பிரயோஜனம் கிடையாதுங்க. ஒரு உரம் வைக்கிறதுல ஒரு டெக்னிக் இருக்குது, ஒரு மருந்து அடிக்கிறதுல ஒரு டெக்னிக் இருக்குது. இதுதான் நான் உங்கள்கிட்ட அந்த டெக்னிக் சொல்கிறோம். யாரும் உங்கள்கிட்ட வந்து வாரத்துக்கு 2 மருந்து அடிங்க யாரும் எந்த சேனலும் சொல்லவே மாட்டாங்க. அதனால் இதெல்லாம் அனுபவங்க. நான் மட்டும் கிடையாது, நான் என்னை சார்ந்து இருக்கிற என் நண்பர்கள் அத்தனை பேரும் வந்து நாங்கள் வந்து ட்ரையல் எடுத்து the best method தான் இந்த சேனலில் சொல்லிகிட்ருக்கோம். அதனால் நீங்கள் வந்து கவனமாக கேளுங்க. இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள், சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
உங்களுக்கு வந்து நிச்சயமாக நல்ல நல்ல தகவலாக தான் இந்த சேனல் மூலமாக நம்ம கொடுப்போம். அது ஏன் நான் இந்த விஷயத்தை வந்து இவ்வளோ ஆதங்கமாக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சம்பாதிக்கிறது வந்து ஒரு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி மருந்தோட செலவு ஒரு ஏக்கர் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா மல்லி உங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது ஒரு 50,000 வேணும் செலவு மட்டுமே. அப்போ ஒரு ஏக்கருக்கு நீங்கள் வந்து ஒரு 3லேருந்து ஒரு 4 லட்சம் நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் 50,000 ஃபெர்டிலைசர் காஸ்ட்டு, ஒரு 50,000 மேன் பவர் காஸ்ட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா செலவு. இதில் உங்களுடைய நேரமும் லக்கும் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். நீங்கள் அறுவடை நல்லா பீக்கில் வரும்போது ஒரு 100 கிலோ ஒரு நாளைக்கு வருது அப்படின்போது அன்றைக்கி வந்து ஒரு 300 ரூபா 400 ரூபா போகுதுன்னு வச்சிங்களேன், ஒரு 40,000 ரூபாய் கிடைக்கும். இதே நீங்கள் வந்து 180 ரூபா போகுதுன்னு வச்சுக்கலாம், 18,000 ரூபாய் கிடைக்கும். அப்போ 100 கிலோ பூ நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் ஒரு 25 பேராவது வேணும். ஒரு 25 ஆள் நீங்கள் போட்டால் தான் ஒரு ஆளுக்கு அட்லீஸ்ட் ஒரு 3 கிலோ பறிக்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாமே சேர்த்து ஒரு 100 கிலோ டச் பண்ண முடியும். அப்போது ஒரு ஆளுக்கு நம்ம ஒரு 200 ரூபா தரோம்னு வச்சுக்கிங்க. 200 ரூபா கொடுத்தா என்னாச்சு பாருங்கள், 10 பேருக்கு நமக்கு 2000 ரூபாய் ஆச்சு. 20 பேருக்கு 4000, 30 ஆள் வச்சுக்கிங்க 6000 ரூபாய் போச்சா, 18 ரூபா 6 ரூபா போச்சு. அன்றைக்கி நம்ம மருந்து அடித்த செலவு இருக்குது, நம்மளோட உடல் எல்லாம் போய் நமக்கு ஒரு 2000 3000 கிடைச்சா என்ன லாபம்? அதனால் நான் சொல்கிறது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம செலவுகள் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கணும். அந்த பண்ணுற செலவுக்கு உண்டான ஒரு அறுவடை நமக்கு கண்டிப்பாக வரணும் இல்லையா? நம்ம அடிச்சுட்டு மருந்து அடிக்கிறோம், செலவு பண்ணுறோம், பூ வரல, அடுத்த மாதம் பார்ப்போம், அடுத்த மாதம் பார்ப்போம்ப்பா நம்ம போகும்போது அந்த கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்குறது தப்பே கிடையாது, நான் தப்பு இல்லைன்னு சொல்லுவேன். ஆனால் நமக்கு நாமே நம்ம கற்றுக்கணும் அப்படின்னும் போது இந்த மாதிரி தவறுகள்லாம் நடக்க தான் செய்யும். ஆனால் அந்த தவறுல இருந்து நம்ம எப்படி வந்து அப்கிரேட் ஆகிறோன்றதான் பார்க்கணும். அதே தவறு 10 மாதம் நம்ம தொடர்ந்து ரிப்பீட் பண்ணிகிட்டே பண்ணிட்டு இருந்தோம்னா எந்த ஒரு அப்கிரேடும் அப்டேட்டடும் இல்லாமல் நம்ம பண்ணோமோ அப்படின்னா அப்போது அர்த்தமற்றது. அதனால் நம்ம சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு ஸ்டேஜில் நம்ம வந்து கற்றுக்கணும். இப்போ நான்லாம் அப்படி தாங்க, நான்லாம் ஒரு ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக்கிட்டது தான், சொந்த அனுபவத்தில் கற்றுக்கிட்டு தான். அப்போது இந்த அனுபவம் தான் உங்கள்கிட்ட வந்து முன்னாடி நான் வந்து இதை பற்றி சொல்கிறேன். இப்போ இந்த 4 மருந்தும் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் சொன்னது 4 மருந்தும் எல்லாமே பூஸ்ட் பண்ணுற ஒரு டானிக் தான். இந்த 4 மருந்தும் துளிருக்கும் வேலை செய்யும், அரும்புக்கும் வேலை செய்யும், அதிகமாக ஈல்டு கொடுக்குறதுக்கும் வேலை செய்யும், செடிகளை வந்து நல்ல போஷாக வச்சுக்கிறதுக்கும் வேலை செய்யும். இது நாலும் ஏன்னு கேட்டால் எம்என்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா என்பிகே ஃபார்மேஷன் இருக்குது, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷு, அதுக்கப்புறம் மேங்கனீஸு, மெக்னீசியம், காப்பர், அயரன், அதுக்கப்புறம் ஃபெராஸ்ன்றது இரும்பு சத்து உள்ளது இல்லைங்களா, தாமிரம், இது மாதிரி பல வகையான ஒரு ஒரு நியூட்ரிஷனை எல்லாம் மிக்ஸ் பண்ணி அதுவும் ப்ரொடக்ஷனில் கொண்டு வராங்க. மேலே ஸ்ப்ரே பண்ணுறது ஒரு கிலோ 360 ரூபா வருங்க. அது வந்து ஸ்டெயின்ஸ் பிராண்டு கொஞ்சம் இப்போதைக்கு நல்லா இருக்குதுங்க. இல்லை உங்கள் ஏரியாவில் வேறு ஏதாவது பிராண்ட் நல்ல பிராண்டாக கிடச்சதுன்னா வாங்கிக்கலாம். அதில் வந்து நிறையா பிராண்ட்ஸ்லாம் இருக்குது. டாட்டாவில் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுமிட்டோமோ இருக்குது, அதுக்கப்புறம் சிஜிந்தா இருக்குது, பாயர் இருக்குது, அக்ரோ லைஃப் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கம்பெனி கோரமண்டல் இருக்குது. எதில் கிடைச்சாலும் நல்லா தான் இருக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் இதே வந்து கிரவுண்ட் ஃபெர்டிலைசரில் எம்என் மிக்ஸை சேர்க்கும்போது அது வந்து ஒரு 10 கிலோவே ஒரு 1000 ரூபாய் வரும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபா கணக்கு தான் வரும். அதனால் ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுக்குன்னு இது ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் வாங்கும்போது சொல்லி வாங்குங்க. கிரவுண்டில் போட போகிறீங்களா இல்லை மேலே ஸ்ப்ரே பண்ண போகிறீங்களான்னா அதுக்கு தகுந்த மாதிரி கெமிக்கல் ஃபார்மேஷனை தனியாக பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் சல்ஃபர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தரையில் கூட தரலாம். ஒரு ஏக்கருக்கு ஒரு 10 கிலோ வாங்கி கூட நம்ம உரத்தோடு சேர்த்து கூட நம்ம தரலாம். நம்ம மேலே செடிக்கு மேலேயும் நம்ம தரலாம். ரெண்டுத்துக்கும் எப்போ வித்தியாசம் வரும்னா, செடி நீங்கள் கட் பண்ணிட்டீங்க, இலை இல்லை செடியில், அப்போ மேலே நீங்கள் என்ன தான் ஸ்ப்ரே நீங்கள் அடித்தா கூட அந்த ஸ்ப்ரே வந்து இலை இல்லைன்னா அந்த மருந்து அப்சர்வ் பண்ணாது. சும்மா ஏதோ நம்ம மனசு திருப்திக்காக அடிச்சு விடலாமே தவிர செடி வந்து எடுத்துக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், இதே எம்மனும் இதே சல்ஃபரும் நம்ம என்ன பண்ணலாம், தரையில் போகிற உரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. ஒரு சல்ஃபர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து 80 ரூபா மேலே அடிக்கிறதுக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க கொசாவட்டில் பாக்கெட் சைஸில். இதே சல்ஃபரு தரையில் போடுறதுக்கு நீங்கள் வாங்கும்போது அதை விட விலை கம்மியாக இருக்கும். மூட்டையில் இருக்கும், 10 கிலோ 20 கிலோ பேக்கில் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நீங்கள் போடுங்க. இவ்வளோ தெளிவாலாம் யாரும் சொல்லித் தர மாட்டாங்க. நான் வந்து எனக்கு தனக்கு தானே ஏதோ பெருசாக நான் பேசுகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா மல்லியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இப்போ ஒரு 1.5 ஏக்கர் போட்டிருக்கேங்க. என்னோடய ஃப்யூச்சர் பிளானே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 10லேருந்து 10 ஏக்கர் 15 ஏக்கர் போடணுங்கிறது தான். டெஃபினட்டாக அதுவும் நடக்கும். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இது வந்து ஃபேண்டா ப்ளஸ் கம்பெனி கோரமண்டல். அதுக்கு அடுத்தது வரது பாருங்கள் எக்ஸோடிஸு. இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் சீவீடு. இது வந்து பார்த்திங்கன்னா அமினோ ஆசிடு. இது எக்ஸோடிஸ் வரது வந்து பார்த்திங்கன்னா சீவீடு கண்டென்ட் உள்ளது. இதுக்கப்புறம் ஸ்டெயின்ஸில் ஒன்று வரும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிராண்டு, இது பிராண்டில் ஸ்டெயின்ஸ் பிராண்டு தான். இது வந்து மைக்ரோநியூட்ரியன்ட்டு. இப்போ வரது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொசாவட்டில் வர இதில் சல்ஃபர். அதில் நீங்கள் எல்லாமே அற்புதமாக இருக்கும். 80% கண்டென்ட் உள்ளது சல்ஃபர். இது மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு கொஞ்சம் WDG கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இது வந்து நான் சொன்ன ஸ்டெயின்ஸ் கம்பெனியில் வர ஸ்டெயின்ஸு நியூரிஃபாஸ்ட்டு. நன்றி நண்பர்களே, தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க. வாழ்க வளமுடன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ப்ளீஸ்.